மகர ராசியை பொறுத்தவரையிலும் உடல் நிலையில் சற்று ஏற்றம் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருந்து குருவின் பார்வை பெறதுனால ஓரளவு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் கவனம் தேவை. பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு இருக்கும். புதிய வீடு மனை அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. குழந்தைகள்னால் பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு புதிய கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. போட்டித் தேர்வு அப்படின்றது எல்லாத்துலேயும் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மகர ராசிக்கார குழந்தைகளுக்கு நிச்சயமாக உண்டு. மகர ராசிக்காரர்களாக இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும், ஏற்றத்தில் மாற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து வேலையில் பார்த்தீங்களேயானால் ஏற்றத்தின் மூலியமாக, அதாவது ப்ரொமோஷன் மூலியமாக உங்களுடைய பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியும் ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால கூட்டு தொழிலில் புதிதாக கடன் வாங்கி வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழிலில் பார்த்தீங்களேயானால் உங்களுக்கு பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சொந்த தொழிலில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் நல்லபடியாக ஏறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வேலை, கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ரேட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பண யோகம், அதாவது மன யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. இருந்தாலும் இருபத்தி ஒம்பது ஆறிலிருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் புதிய முயற்சி, வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம் அப்படின்றத அறிவுறுத்துகிறோம். இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஏற்றமான நிலையாக இருக்கும். பணவரவில் பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி எல்லாமே வரும். இருந்தாலும் ஏழரை சனி பாத சனி நடக்கிறபடியால் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பும் பேச்சில் மிகுந்த கவனமும் இருப்பது மிகவும் நல்லது.